Good morning sir.
Good morning Jhansi, என்ன விஷயம் சொல்லுங்க.
சார், மாரி ஊருக்குள்ள வந்திருக்கதா எனக்கு தகவல் வந்திருக்கு.
என்ன சொல்றீங்க ஜான்சி? நிஜமாவா? ஏதாவது ஃபேக் தகவலா இருக்க போகுது ஜான்சி. நல்லா விசாரிச்சீங்களா?
சார், நான் நல்லா விசாரிச்சேன் சார். மாரி தான் நம்ம ஊருக்குள்ள வந்திருக்கான். என்ன விஷயமா வந்திருக்கான்னு தெரியல. ஆனா எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நம்ம உடனே போனா அவனை கையும் களவுமா புடிச்சிடலாம்.
ஆமா ஜான்சி, அவன் கிடைச்சாதான் இந்த பண்ணையாரோட வீட்டு சாவுக்கு ஏதாவது தடயம் கிடைக்கும். அவனை நம்ம கண்டிப்பா புடிச்சே ஆகணும். சரி, நம்ம போலீஸ் ஃபோர்ஸ்லாம் ரெடியா இருக்கா பாருங்க.
எஸ் சார், எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன் சார். நீங்க வந்தீங்கன்னா உடனே போய் அவனை கேட்ச் அப் பண்ணிடலாம்.
ஓகே ஜான்சி, உடனே போலாம். போய் வண்டி எடுக்க சொல்லுங்க.
Okay sir.
மாரி, நீயே எங்களை தேடி வந்துட்ட, எங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாச்சு. உன்னை புடிச்சு விசாரிக்கிற விசாரிப்புல எல்லா உண்மையும் கக்குவ பாரு. என்ன ஜான்சி, இன்ஃபர்மேஷன்லாம் உண்மைதானே?
எஸ் சார், 100% உண்மைதான் சார். மாரி இந்த சைடு வருவான் தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வருவான்.
வரட்டும் வரட்டும், அவனுக்காக காத்துட்டு இருக்கேன் இத்தனை நாளா. வந்து அவனை வெளுக்கிற வெளுல எல்லா உண்மையும் கக்கி இந்த கேஸை முடிக்கிறனா இல்லையான்னு பாரு இந்த ராஜேந்திரன்.
சார் சார், அவன் வர மாதிரி தெரியுது சார். கொஞ்சம் அலர்ட்டா இருங்க.
Okay Jhansi, okay okay. ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. Who who who. ஏ ஏ ஏ ஏ, ஏ ராஜா.
பாத்தீங்களா சார், கொலையும் பண்றத பண்ணிட்டு எவ்வளவு திமிரா போயிட்டு இருக்கானு.
ஹலோ மிஸ்டர் ராஜா. யார் அது? சொல்லுங்க சார், எதுக்கு சார் என்ன கூப்பிட்டீங்க? நீ தானே மாரி? ஆமா சார், நான் தான் மாரி. என்ன விஷயம் சார்? உங்களுக்கு வெத்தலை பாக்க வச்சு உபசரிக்கணும், கொஞ்சம் என் கூட வரீங்களா? சார் எனக்கு ஒன்றும் புரியல, என்னாச்சு சார்? எனக்கு அவார்டு கிவார்டு தர போறீங்களா? அவார்டு தானே கொடுத்துட்டா போச்சு, கொஞ்சம் என் கூட ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க. சார் சார், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு. என்ன எதுக்கு ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க? தெரிஞ்சுக்கிறேன் சார் உங்களை பத்தி. ஸ்டேஷனுக்கு வாங்க. ஜான்சி, இவனை கூட்டிட்டு வாங்க.
வாங்க மாரி, போலாம்.
மேடம் மேடம், நான் ஒரு அப்பாவி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீ ஒரு அப்பாவியா படுபாவியான்னு ஸ்டேஷன்ல வச்சு சொல்றோம். ஃபர்ஸ்ட் நீ என் கூட வா.
மேடம் மேடம், சொன்னா கேளுங்க மேடம், என்ன எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
ஏய் வாடா.
சார் சார், நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, சொல்லுங்க சார். ஏன் சார் உங்களுக்கு தெரியாதா நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்னு? சார் உண்மையாலுமே நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கே தெரியல. நீங்க தப்பான ஆளை கூட்டிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்கீங்க. மேடம் சொல்லுங்க மேடம்.
ஏய் வாயை மூடு. அதான் சார் விசாரிச்சிட்டு இருக்கார்ல, அவர் கேட்கறதுக்கு மட்டும் ஒழுங்கா பதில் சொல்லு.
சரி சார், நீங்க கேளுங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எனக்கு அதுவே தெரியல. சரி சொல்றேன் கேளு. நம்ம ஊர்ல பண்ணையார் இருக்காருல்ல, அவரோட பொண்டாட்டி மர்மமான முறையில செத்து கிடந்தாங்க, அது உனக்கு தெரியுமா? ஆமா சார், நான் ஊருக்குள்ள வந்தேன், கேள்விப்பட்டேன். அதுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன் சொல்லுங்க சார். சரி, முதல்ல இத்தனை நாளா நீ எங்க போன, இப்ப எதுக்கு வந்த, இவ்வளவு நாளா எங்க இருந்த, அதுக்கு முதல்ல பதில சொல்லு. சார் அதெல்லாம் எதுக்கு சார் உங்கள்கிட்ட சொல்லணும்? நான் என் வேலை விஷயமா போனேன் வந்தேன். ஜான்சி, இவன் இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான், அந்த லத்தி எடுங்க.
சார் சார் சொல்லிடுறேன் சார், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். பண்ணையாருக்கு எனக்கும் மனக்கசப்பு இருந்துச்சு தான், உண்மைதான். அவர் என் இடத்த வாங்கி மக்களுக்காக கொடுத்தாரு தான். நான் கோவத்துல தான் இருந்தேன். ஆனா நான் எதுவும் அவங்க பொண்டாட்டியை செய்யல சார். நான் இப்போ எதுக்கு இங்க வந்தேன்னா என் இட விஷயமா தான் வந்தேன். இத்தனை நாள் நான் ஊர்ல இருந்தேன் சார். கொலை நடக்கிறதுக்கு முதல் நாள் நீ திருவண்ணாமலையில உங்க அக்கா பொண்ணு வீட்டுல இருந்தா கேள்விப்பட்டேன். அங்க எதுக்கு போயிட்டு அவசர அவசரமா எங்க போனேன்? சார், எங்க அக்கா பொண்ணை பார்த்துட்டு நான் திருப்பூர் வரைக்கும் போனேன் சார். அங்க ஒரு இட பிரச்சனை, அதை தீர்க்கறதுக்காக போனேன். இப்போ கூட இந்த ஒரு இடம் இருக்கு, அதை பார்க்க ஒரு ஆளுங்க வரேன்னாங்க. அதுக்காக தான் சார் நான் ஊருக்குள்ள வந்தேன். உன் பேச்சு நம்புற மாதிரியே தெரியல மாதிரி. அது இல்லாம உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ சொல்லியிருக்க பண்ணையார் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்க. அப்ப நீ தானே இந்த கொலை பண்ண, ஒழுங்கா ஒத்துக்கடா. சார், சத்தியமா நான் எந்த கொலையும் பண்ணல. ஏதாவது ஆதாரம் இருக்கா? முதல்ல ஆதாரம் இருந்தா சொல்லுங்க. என்ன அரெஸ்ட் பண்றதுக்கே உங்களுக்கு ஆதாரம் வேணும். எந்த காரணத்தை வச்சு என்ன அரெஸ்ட் பண்ணீங்க? அப்ப அந்த அளவுக்கு தெளிவா நீ கொலை பண்ணிருக்க, ஆதாரம் இல்லாத அளவுக்கு, அப்படிதானே அர்த்தம்? சார், எப்படி பேசினாலும் இப்படி பேசுறீங்களே சார். சார், நானும் பெரிய ஆளுதான், நானும் பெரிய கைதான், சரியா? எனக்காக லாயர்லாம் வருவாங்க. தேவையில்லாம என் மேல பழி போடாதீங்க.
அப்ப எதுக்கு மாரி உன் ஃப்ரெண்டு கிட்ட பண்ணையார் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்னு சொன்ன? அதுக்கு என்ன அர்த்தம்?
மேடம், அது ஒரு கோவத்துல சொன்னேன். அன்னைக்கு எனக்கு பண்ணையார் வந்து என்னை அவமானப்படுத்தினார் பஞ்சாயத்துல. அந்த கோவத்துல அதுவும் குடிச்சிட்டு போதையில சொன்னேன். அன்னைக்கு நைட்டு நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் இங்க வரவே இல்லை. எங்க அக்கா பொண்ணு ஊருக்கு போயிட்டு நான் திருப்பூர் போயிட்டேன் மேடம். சொன்னா புரிஞ்சுக்கோங்க மேடம். ஏ மாரி, உன் வேலையெல்லாம் இந்த ராஜேந்திரன் காட்டாத. உரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். ஒழுங்கா உண்மை சொல்றியா இல்லையடா? என்ன சார் மிரட்டுறீங்க? எனக்கு எல்லா லா அண்ட் ஆர்டரும் தெரியும். சட்டப்படி என்ன நீங்க அரெஸ்ட் பண்ணதே தப்பு, இப்ப விசாரிக்கிறதே தப்பு. எந்த ஆதாரமும் இல்ல. ஆதாரத்தோட வாங்க, நானே வரேன். இப்ப நீ என்னை விட போறீங்களா இல்ல என் லாயருக்கு ஃபோன் பண்ணி மேல இடத்துக்கு சொல்லவா?
சார், இவனை பத்தி நான் ஊர்ல விசாரிச்சேன். இவனும் ஒரு பெரிய கைதான். இவன் மேல நம்ம சட்டப்படி கை வைக்க முடியாது. ஏன்னா எந்த ஆதாரமும் கிடைக்கல நமக்கு. அதனால இப்போதைக்கு இவனை விட்டுறலாம் சார்.
என்ன சார் விடுறீங்களா என் லாயருக்கு ஃபோன் பண்ணவா சார்? ஏ மாரி, இன்னைக்கு வேணா நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா ஒரு நாள் ஒரு நாள் என்கிட்ட நீ மாட்டுவ. சார், ஆதாரத்தோட வாங்க, யாரு மாட்டுறான்னு பாப்போம். இப்ப நான் கிளம்பவா? உன்ன
சார் சார் விட்டுருங்க சார், அவன் போட்டும். ஏய் நீ போடா.
பண்ணையார் குடும்பத்துக்கு இது முடிவு இல்ல, ஆரம்பம்.
என்ன சார் இவனும் இப்படி சொல்லிட்டு போறான்? இவன்கிட்ட எந்த சந்தேகப்படுற மாதிரி எதுவும் தெரியல. இப்போ என்ன சார் பண்ண போறோம்? எப்படி இந்த கேஸ மூவ் பண்ண போறோம்?
அதான் ஒண்ணும் புரியல ஜான்சி. இருந்தாலும் இவன் மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. எதுக்கு இவனை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, சும்மா விட்டுறாதீங்க. ஆதாரம் தான் இல்ல, ஆனா நம்ம சந்தேகத்தை என்னைக்கும் விடக்கூடாது. இவனை ஃபாலோ பண்ணுங்க ஜான்சி.
Okay sir.
டே மாரி, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தப்பு செஞ்சவன் மாட்டாமலையா போயிருவான், அன்னைக்கு இருக்கு. ஆனா இந்த ராஜேந்திரன் எந்த கேஸை எடுத்தும் பாதியிலே விட்டதில்ல. இதை முடிப்பேன், யாருன்னு கண்டுபிடிப்பேன். சார் சார் வீட்ல யாராவது இருக்கீங்களா? பண்ணையாரையா?
அடடே, வாங்க இன்ஸ்பெக்டர், வந்து உட்காருங்க. பொன்ராசு, சின்ராசு, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, வாங்கப்பா.
வாங்க சார், வணக்கம் சார், வாங்க வாங்க. சார் ஒண்ணும் இல்ல சார், உங்க கேஸை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க? நெசந்தானா? யார் கொலை பண்ணா சொல்லுங்க. என் பார்வதி யார் கொலை பண்ணா? என்னாச்சு என் பார்வதிக்கு? என்னாச்சு?
சார், எங்களுக்கு அந்த மாரி மேல மட்டும் தான் சந்தேகமா இருந்துச்சு. அவன் தான் அக்யூஸ்டா இருப்பான்னு நினைச்சோம். அவனும் இன்னைக்கு ஊருக்குள்ள வந்தான். அவனை கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்தோம். அவனா அது செய்யலைன்னு சொல்றான். அதே மாதிரி அவனுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்ல. அதனால விட வேண்டியதா ஆயிடுச்சு சார்.
சார், என்ன சார் சொல்றீங்க? அப்ப எங்க அத்தைக்கு என்னதான் ஆயிருக்கும்? யார் என்ன பண்ணிருப்பா? ஒண்ணும் புரியலையே. ரொம்ப மர்மமா இருக்கு சார். நீங்க கண்டுபிடிச்சு தருவீங்கன்னு நாங்க நம்பிக்கையா இருந்தோம் சார்.
மேடம், எனக்கும் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த கேஸ் எனக்கு ரொம்ப சவாலா இருக்கு. எங்களுக்கு சந்தேகம் எல்லாம் மாரி மேல மட்டும் தான் இருந்துச்சு. ஏன்னா அவன் மட்டும் தான் உங்க வீட்டுக்கு பகையா இருந்தான். அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போதும் ஒன்னும் சரியா விளங்கல. என்ன பண்றதுன்னு தெரியல. நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா ஒண்ணு மேடம், இந்த கேஸை விசாரிக்காம நான் விட மாட்டேன். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நான் கண்டுபிடிப்பேன்.
சார், எங்களுக்கு மனசே கஷ்டமா இருக்கு சார். பார்வதிக்கு என்னதான் ஆயிருக்குமோ? இன்னும் எங்க மகா குட்டி போய் சேர்ந்ததே எங்களால ஏத்துக்க முடியல. அடுத்து பார்வதி போய் சேர்ந்துட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. வெளியே கூட போக முடியல சார்.
பனையரையா, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன். ஆமா, உங்களுக்கு வேற யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? யோசிச்சு சொல்லுங்க. இதை யாராவது பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கா? நல்லா யோசிங்க.
சார், அப்படி யாரும் இல்ல சார். எங்க மாமா அத்தையும் ரொம்ப நல்லவங்க. எங்க மாமா ரொம்ப ரொம்ப நல்லவர். யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்ல. எல்லாருக்கும் உதவி தான் செய்வாரு. ஏழை பணக்காரங்க ஜாதி மதம் பார்க்காம உதவி செய்வாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி சார், யாரு சார் செய்ய மனசு வரும்?
வெல், நீங்களும் இப்படி சொல்றீங்க. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். இந்த கேஸ் தான் இந்த ஊரை விட்டு போவேன். Hopefully I can do it sir. நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. யாரும் எங்கேயும் வெளியே போகாதீங்க. ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி நடந்தா உடனே எனக்கு இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரி, நான் வரேன் சார். வரேம்மா.
பொன்ராசு, சின்ராசு, இன்ஸ்பெக்டர் வேற இப்படி சொல்றாருப்பா. எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. நீங்களும் தான் லட்சுமி, சரஸ்வதி, ஜாக்கிரதையா இருங்க. யார் நம்ம குடும்பத்தை என்ன பண்றாங்கன்னு தெரியல. எனக்கு என்னமோ நம்ம ஜோசியர் சொன்ன மாதிரி நம்ம குடும்பத்துக்கு ஏதோ சாபம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி நடக்குதோ. யாரும் கொலை பண்ற அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ஏதோ ஒண்ணு நடக்குது. நம்ம போயிட்டு வருவோம். எல்லாம் நல்லதே நடக்கும் நம்பிக்கையா இருப்போம்.
சரி அப்பா, நம்ம நாளைக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். லட்சுமி, சரஸ்வதி ரெண்டு பேரும் கிளம்புங்க. அப்பா ஆசைப்படுற மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
இங்க பாருங்கப்பா, இனிமே நம்ம வீட்ல இருந்து ஒரு உசுறு கூட போக கூடாது. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம குடும்பத்தை இனிமே அந்த ஆத்தா பாத்துப்பாங்கிற நம்பிக்கையோட இருக்கேன். கிளம்புங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். இனிமே நம்ம உசுரை யாராலையும் எடுக்க முடியாது.
ஆமா, ஒரு உசுறு கூட இனிமே போக கூடாது.